வணக்கம். கஜா டிவியின் தென் மாவட்ட முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றார் டேம் 1 பகுதியை சார்ந்த பொதுமக்கள் தாங்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ற முறையில் ஜாதி ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை மிரட்டல் வருவதாகவும், அமைதியான நிலையில் உள்ள தங்கள் ஊரில் தனிப்பட்ட பிரச்சனையை பெரிதுபடுத்தி ஜாதி பிரச்சனையாக மாற்றுவதாகவும், இது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க கேட்டும் உயிருக்கு பாதுகாப்பு கேட்டும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
எங்களுக்கு வந்து சிற்றார் டேம் 1 அந்த இடத்துலேருந்து வந்திருக்கோம். அந்த இடத்துல வந்து சஜிதாங்கிற ஒரு பொம்பளைங்க அங்கே பல வருஷங்களாக ஒரு மூன்று தலைமுறையாக அங்கே வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பக்கத்தில் இருக்க செல்வராஜ் என்கிற வந்து வழிக்காக ஒரு சின்ன பிரச்சனை பண்ணி அந்த இடத்துல வந்து இது பண்ணிகிட்ருக்கான். அப்போ அந்த பிரச்சனையை இவங்களுக்குள்ள பிரச்சனையாகி அது அவங்களுக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனையை அவங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அது நீதிமன்றத்தில் இதாகி அது எஃப்ஐஆர் ஆகி அந்த கேஸு ஓடிட்டுருக்கு. அந்த கேஸுக்காக இப்போ அவன் வந்து வெளி ஆட்களை கொண்டு வந்து ஜாதி இதில் வந்து அங்கே வந்து நாங்கள் எஸ்சியும் பிசி எல்லாருமே நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி, நாங்கள் ஒரு தாய் பிள்ளைங்களை மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருமே நாங்கள் அப்படி ஜாதி அந்த பிரிவினை அங்கே கிடையாது. அந்த ஊரில் அங்கே ஒற்றுமையாக இருக்கோம். அந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனை அவங்க தனிப்பட்ட பிரச்சனையை வந்து அவன் இந்த ஜாதி பிரச்சனையை ஆக்கி அந்த ஊர் அந்த இது இடத்துல அவன் வந்து ஒரு ஜாதி கொடியையும் கட்டி அங்கே தமிழ்நாடு நாடார் சமுதாய சங்கம்னு சொல்லிட்டு ஒரு கொடியையும் வச்சு ஒரு பேனரையும் வச்சு எங்களை இது பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் இந்த விஷயத்துக்காக நாங்கள் கேட்டதுக்கு எங்கள் ஊர் மக்களுக்கு இப்போ வெளியே இறங்க முடியாத ஒரு சூழ்நிலை என்னென்னா, நாங்கள் அங்கே இருந்து வெளியூருக்கு போகும்போது எல்லோரும் நீ எஸ்சியா எஸ்சியான்னு என்கொயரி பண்ணுற அளவுக்கு அவன் ரவுடி சத்தம் வச்சுட்டு இருக்கான். எங்களுக்கு வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். அந்த ஒரு கேஸுக்காக தான் நாங்கள் ஊர் மக்களை இங்கே வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எஸ்பி ஆஃபீஸில் வந்து அவர் சாரும் அது என்கொயரி பண்ணி அவரும் இது ஆக்ஷன் எடுக்கன்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வர கடையில் போய் ஒரு ஜாமான் வாங்க முடியாத அளவில் வந்து அவங்க மிரட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளூர் இல்லை, எல்லாம் வெளியூர் பார்ட்டியை தான் ரவுடி சத்தம் வச்சுட்டு இந்த மாதிரி செல்வராஜ் ஒன்று, செல்வராஜ் உள்ளூரும் வெளியூரில் உள்ள வந்து மோகன் குமாரும் இந்த ரெண்டு பேரும் தான் வந்து இது பண்ணிட்டு ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். சின்ன குழந்தைகளுக்கு வேற வெளியில் போக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுருக்கான். அவன் ஒரு பொருள் வாங்குறதுக்கு கூட போக பயந்துட்டு இருக்காங்க. அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணி நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அந்த ஊரில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு நீங்கள் பண்ணணும்னு நான் என் ஊர் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மனு கொடுத்துருந்தீங்கல்ல, அவங்களோட பதில் எப்படி இருந்தது?
ஆமாம்.
அவர் அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க.
பதில் இல்லை, அதை
அதையும் மீறி தான் இப்போ அவங்க கொடியை நாட்டினதும் அந்த பேனரை வச்சதும். அவங்களுக்கு அந்த இது இல்லாமல் தான் இப்போ ஆக்கிரமிச்சு தான் இப்போ வெளியூரில் வந்து நீ எஸ்சியா எஸ்சியான்னு கேட்டு கேட்டு ஒவ்வொருத்தனையும் என்கொயரி பண்ணிட்டு இருக்கேன். வெளியூர் பார்ட்டியை தான் அவங்க வெளியூர்ல இருந்து ஆட்களை இறக்கி எங்களுக்கு இப்போ அச்சுறுத்தலாக இருக்குது. ஏன்னா எங்கள் உயிருக்கே இப்போ ஆபத்துக்கான ஒரு சூழ்நிலை இப்போ உருவாக்கியிருக்கு.
இன்னைக்கு மனு கொடுத்துருக்கீங்கல்ல, அதுக்கு வந்து கண்காணிப்பாளர் என்ன பதில் இருக்கு சார்?
ஆமாம், அவங்க கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறோம், கண்டிப்பாக அவங்களுக்கு இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு நீங்கள் இது பண்ணணும்.